மாதா ராமோ மத் பிதா ராமச்சந்திர சுவாமி ராமோ மத் சகா ராமச்சந்திர சர்வஸ்வம் மே ராமச்சந்திரோதயாலு அன்யம் ஜானே நை ஏவ ஜானே நானே எனக்கு தாயும் தந்தையும் ராமச்சந்திரர்தான் எனக்கு தெய்வமும் நண்பனும் ராமச்சந்திரர்தான் கருணாமூர்த்தியான ராமச்சந்திரர்தான் எனக்கு எல்லாம் அவரைத் தவிர வேறு யாரையும் நான் அறியேன் வேறு யாரையும் நான் அறியேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்தில் மந்திரி சுமந்திரருக்கு எப்படி கோவம் வந்து கை கடுமையா கிட்ட கடுமையாக பேசினார்னு பார்த்தோம் இல்லையா அவர் பேச்சையெல்லாம் கேட்ட கை ஏதாவது ஒரு சின்ன மாற்றமாவது வந்ததா ம் ஒரு பிரயோஜனமும் இல்லை அவ கல் மாதிரி அசையாமத்தான் நின்னா தசரதர் ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சுமந்திரருக்கு சில கட்டளைகள் தராரு சுமந்திரரே நீங்க உடனே நால்வகை போர்படைகளும் ராமன் கூடவே போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க நம்ம கஜானாலேருந்து ஏராளமான பொன்னும் பொருளும் எடுத்து ராமன் கூடவே அனுப்பி வைங்க மூட்டை மூட்டையா தானியங்களும் போகட்டும் ராமன் கூடவே அரண்மனை நடன மாதர்களும் பொருட்களை நல்லா பார்த்து தரமா வாங்க தெரிஞ்ச சிறந்த வியாபாரிகளும் போகட்டும் காட்டோட ரகசியங்களை அறிஞ்ச வேடர்கள் துணைக்கு போகட்டும் காவல் வீரர்களும் ரதம் போன்ற வாகனங்களும் ராமன் கூட போகட்டும் அவனுக்கு அயோத்தியோட நினைப்பே வராதபடிக்கு எல்லா வசதிகளும் காட்டில் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கங்க இங்க பரத நாட்டை ஆளட்டும் அங்க ராமன் சௌக்கியமா எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு வாழட்டும் இதையெல்லாம் கேட்ட கைகேய்க்கு பயம் ஆயிடுச்சு முகமும் வாயும் கோணி போச்சு அவ உடனே படப்படன்னு மன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையும் தொடச்சு ராமன் கூடவே காட்டுக்கு அனுப்பிட்டு பரதனை சும்மா அரியணையில பொம்மை மாதிரி உட்கார வைக்க பாக்குறீங்களா அதுக்கு ஒரு நாளும் பரதன் ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொன்னான் அப்படி பாதகி இப்படியெல்லாம் நான் ராமனுக்காக எதுவும் செய்யக்கூடாதுன்னு நீ முன்னாடியே நிபந்தனை ஒன்னும் போடலையே அப்படின்னாரு தசரதர் எரிச்சலோட அதுக்கு கைகேயி கொஞ்சம் தடுமாறிட்டு நம்ம இக்ஷ்வாக்கு பரம்பரையிலேயே இதுக்கு முன் உதாரணம் இருக்கே சகர மகாராஜா தம்மோட பிள்ளை அசமஞ்சனை காட்டுக்கு அனுப்பினோம் வெறுங்கையோட தானே அனுப்பினாரு ஆழ்பட செல்வம் ஒன்று கொடுத்து அனுப்பலையே அப்படின்னா என்ன குழந்தைங்களா உங்களுக்கு சகர மகாராஜா அசமஞ்சன் கதையெல்லாம் முன்னாடியே எப்பவோ கேட்ட ஞாபகம் வருதா ஆ கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்த கதையில இதை சொல்லியிருக்கோம் இல்லையா ஓ உனக்கு ஞாபகம் இல்லையா அப்போ திரும்ப அந்த அத்தியாயத்தை கேட்டுட்டு வரியா சரி இப்ப நம்ம கதைக்கு வருவோம் கைகேயி அப்படி சொன்னதும் தசரதர் ஐயோ இவளுக்கு மட்டும் ஏன் புத்தி இப்படி போகுது அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டாரு உடனே அங்க இருந்த மந்திரி சித்தார்த்தர் கைகேய பார்த்து என்ன பேசுறீங்கம்மா அந்த அசமஞ்சன் எவ்வளோ கெட்டவனா இருந்தான் அவன் சாலையில் விளையாடிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை பிடிச்சு தூக்கி சரையு நதியில போட்டு அவங்க உசுருக்கு தத்தளிக்கிறத பார்த்து சிரிச்சு சந்தோஷப்படுவான் அவனோட கொடுமைகள் தாங்க முடியாம நாட்டு மக்கள் அரசர்கிட்ட போய் புகார் கொடுத்த போது அவர் நீதி தவறாம தன்னோட பிள்ளைக்கு தண்டனை கொடுத்தாரு அதாவது அவன் தன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு நிரந்தரமாக நாட்டை விட்டே போயிடணும்னு ஒரு வண்டியில் கொஞ்சம் பண்டம் பாத்திரங்களை போட்டு கூட அனுப்பி அவனை துரத்திட்டார் அவன் காட்டிலேயோ மேட்லேயோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டான் அவன் செஞ்ச பாவ காரியத்துக்காகத்தான் சகர மன்னர் அவனை காட்டுக்கு துரத்துனார் இங்கே ராமன் என்ன பாவம் பண்ணினா காட்டுக்கு அனுப்ப அப்படின்னு கேட்டார் தொடர்ந்து சித்தார்த்தர் சொன்னார் ராமன் கிட்ட சின்னதா ஒரு குத்தத்தையாவது பார்க்க முடியுமா பௌர்ணமி நிலாவில் கூட கொஞ்சம் களங்கம் தெரியும் ஆனா ராமன் கிட்ட களங்கம் எதையுமே பார்க்க முடியாதேம்மா இல்ல நீங்களே சொல்லுங்க ராமன் இன்ன இன்ன தப்பு செஞ்சான்னு அப்போ ராமனை காட்டுக்கு அனுப்பலாம் தப்பு எதுவுமே செய்யாத ஒருவனுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும் அதனால ராமன் கூட படைகளையும் செல்வங்களையும் அனுப்புறதுல எந்த தவறும் கிடையாது நீங்க அத செய்யலைன்னா நாளைக்கு நாட்டு மக்கள் உங்களை தான் தூத்துவாங்க அத கேட்டு தசரதர் கைகேய்கிட்ட மகாபாவி சித்தார்த்தரை சொல்ற உண்மை உன் மண்டையில ஏறுதா நீ எனக்கும் நல்லது செய்யல உனக்கும் நல்லது செஞ்சுக்கல நீ இதையெல்லாம் தடுத்தனா ராமன் கூட நானும் காட்டுக்கு போறதை தவிர வேற வழி இல்லை நான் கூட போய் சந்தோஷமா இருப்பேன் நீயும் உன் பிள்ளையும் இந்த அயோத்தி ஆண்டுகிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னாரு அப்போ ராமர் குறுக்கிட்டு தந்தையே நான் எப்போ மர உரிய ஆடையா அணிஞ்சு ஜடாமுடி தரிச்சு காட்டில் போய் எளிய தவ வாழ்வு வாழணும்னு தீர்மானிச்சாச்சோ அப்போ எனக்கு எதுக்கு படைகளும் காலாட்களும் செல்வமும் மற்றதும் யானையே வேண்டாம்னு போற ஒருத்தங்கிட்ட யானையை கற்ற கைத்தையாவது எடுத்துக்கிட்டு போன்னு சொல்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார் உடனே கைகேயி வெக்கமே இல்லாம ரெண்டு மர ஊறி ஆடைகளை எடுத்து வந்து ராமன் நீட்டினா நீட்டினான் குழந்தைங்களா மர ஊறினா என்னன்னு உங்களுக்கு கேட்க தோணுது இல்லையா பண்டைய காலத்துல காட்டில் எளிய வாழ்க்கை வாழறவங்க கட்டிக்கிறதுக்காக ஒருவித மரத்தோட பட்டையை உரிச்சு அதை பதப்படுத்தி துணி மாதிரி ஆக்கி அதை உடம்புல சுற்றி முடிச்சு கிடிச்சு போட்டுக்கிட்டு ஒரு விதமாக கட்டிக்குவாங்க அதே மாதிரி குச்ச குச்சப்புல்லையும் ஆடை மாதிரி நெஞ்சு கட்டிப்பாங்க இன்றைக்கும் கூட உகாண்டா மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளில் ஆதிவாசிகள் மரப்பட்டையிலிருந்து மர ஊறி தயாரிக்கிறாங்க விசேஷ நாட்களில் அவங்களோட பூசாரிகள் ராஜாக்கள்லாம் அதை ஒரு ஆடையாக அணிஞ்சிக்கிற சம்பிரதாயம் அவங்க இப்பவும் இப்போவும் இருக்கான் சரி கதைக்கு வரலாமா ராமர் எந்த தயக்கமும் இல்லாம மர உரிய வாங்கிக்கிட்டு தன்னோட பழைய ஆடைகளை நீக்கிட்டு அதை கட்டிக்கிட்டாரு அதே மாதிரி லக்ஷ்மணனும் கட்டிக்கிட்டான் அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே சின்ன வயசுல விஸ்வாமித்திரர் கூட காட்டில் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா அதனால அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு பட்டாடைகளே கட்டி பழக்கப்பட்ட சீத்தை கிட்டையும் கைகேயி குச்சப்புல்லாலான துணியை நீட்டினதும் பாவம் அவ மிரண்டு போய்டா அவ கண்ணில் தண்ணியே வந்துடுது இதை எப்படி கட்டிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை உடம்புல சுற்றி பார்க்குறா தோல் மேலே போட்டு பார்க்குறா ராமர் உடனே உதவிக்கு வந்து அவ ஏற்கனவே அணிஞ்சிக்கிட்டு இருந்த பட்டாடை மேலேயே இந்த புல்லாலான ஆடையையும் மாட்டி விடுறாரு அதை பார்த்து அங்கேருந்த எல்லா பெண்களும் கண்ணீர் விடுறாங்க அவங்கெல்லாம் ராமா சீத்தை என்ன மாதிரி ராஜபோகமா வளர்ந்தவ அவ உன் கூட காட்டில் வந்து வாழ்ந்து கஷ்டப்படணுமா என்ன தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போகாத அவ இங்கே இருந்தாக்க உன்னை பார்க்க முடியாத குறைய அவளை பார்த்தாவது தீர்த்துப்போம் அப்படின்னு ராமன் கெஞ்சறாங்க கெஞ்சராங்க ராமர் அதையெல்லாம் காதலையே வாங்கிக்கல சீத்தைக்கு அதை அணிவிச்சு முடிச்சு போடுறதுல தான் மொனப்பா இருக்காரு இப்போ குலகுரு வசிஷ்டருக்கே இதை காண பொறுக்கல அவர் கோவத்தோட கைகேயி ஆனாலும் அநியாயம் நீ அளவுக்கு மீறி போயிட்ட உன்னோட குடும்பத்துக்கே நீ கெட்ட பேரை வாங்கி தந்துட்ட சீத்தை காட்டுக்கு போக மாட்டா அவள் இங்கே ராமனுக்கு பதிலாக அரியணையில் உட்காந்து ஆட்சி பண்ணுவா அவளுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு அப்படி சீத்தையும் காட்டுக்கு போறானா நாங்களும் போவோம் முழு அயோத்தியும் அவள் பின்னால் காட்டுக்கு போகும் பரதனும் சத்ருக்குனனும் கூட மர ஊறி தரித்து ராமன் பின்னாடியே போயிடுவாங்க அப்போ நீ மட்டும் ராணியாக இருந்துக்கிட்டு ஜனங்களே இல்லாத இந்த ஊரில் வெறும் மரம் மட்டைகளை மட்டும் ஆட்சி பண்ணிக்கிட்டுரு பரதன் மட்டும் ராஜா தசரதருக்கு மகனாக இருந்தான்னா அவன் விருப்பப்பட்டு தராத இந்த நாட்டை அவன் ஏற்றுக்க மாட்டான் உசுரையே விட்டுடுவான் அப்புறம் உனக்கு மகனே இல்லாமல் ஆயிடும் நீ என்னதான் பூமிக்கும் ஆகாசத்துக்குமா குதிச்சாலும் சரி இந்த ராஜ பரம்பரையோட பெருமையை பற்றி நல்லா தெரிஞ்ச அவன் உன் பேச்சை ஒரு நாளும் கேட்க மாட்டான் நான் சொல்கிறத கேளு கைகே சீத்தைக்கு இந்த கொடுமையை பண்ணாது அவளுக்கு மனசார நிறைய நகைகளை பரிசாக கொடுத்து அனுப்பிவை நீ ராமன் காட்டுக்கு போகணும்னுதான் வரம் வாங்கினேயே தவிர சீத்தையும் போகணும்னு இல்லையே அவளா விருப்பப்பட்டு ராமன் கூட போறா அவள் வழக்கப்படி அழகா அலங்காரமாக இருக்கத்தான் வேணும் அதனால சீத்தைக்கு ஒரு ராணிக்குரிய எல்லா ஆடை அணிகலன்களையும் சேவகிகளையும் அனுப்பத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீத்தை மர ஊறி அணிஞ்சிக்கிறதை தடுத்தார் இதையெல்லாம் பார்த்துட்டு நின்னுட்டு இருந்த மக்கள் எல்லாரும் தசரதரே இது என்ன வெட்கக்கேடு அப்படின்னு கூக்குரல் எழுப்பினாங்க தசரதர் உடனே தாமும் கைகேயே திட்டிட்டு சீத்தைக்கு வேண்டிய ஆடை அணிகலன்களை கொடுத்து தான் அனுப்பணும் ஜனகரோட மகளா ராஜபோகமாக வாழ்ந்தவள போய் மர ஊறி அணிஞ்சுக்க சொல்றியே பாவி நீ நாசமாத்தான் போவே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாரு தசரதர் துக்கம் தாங்காம கீழே சாஞ்சிட்டாரு அப்போ ராமர் மன்னா நான் கிளம்பறேன் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் தயவு செஞ்சு என் அம்மா கௌசல்யைய கண் போல பார்த்துக்கோங்க என் பிரிவை தாங்க முடியாம அவங்க படுற வேதனை கொஞ்ச நஞ்சம் இல்ல சோகத்தை தாங்க முடியாம அவங்க உசுர விட்டுடாத படிக்கு நீங்க தான் கவனிச்சு பாத்துக்கணும் அப்படின்னாரு தசரதர் திரும்ப திரும்ப புலம்புறதும் மயக்கம் போட்டு சாயறதும் அப்புறம் முழிச்சுக்கிட்டு பழையபடி அழுவறதுமாகத்தான் இருக்காரு கடைசியா சுமந்திரரை கூப்பிட்டு சுமந்திரரே தேர பூட்டிக்கிட்டு வாங்க ராமன் சீத்தை லக்ஷ்மணனை ஏத்திக்கிட்டு நாட்டு எல்லை வரையாவது கொண்டு போய் விடுங்க பதினாலு வருஷ காலத்துக்கு சீத்தைக்கு தேவையான எல்லா ஆடை அணிகலன்களையும் மூட்டை கட்டி ஏத்திக்குங்க அப்படின்னு சொல்றாரு சீத்தையும் பயணத்துக்கு தயாரா பளிச்சுன்னு புதிய ஆடைகள் நகைகள் அணிஞ்சிக்கிட்டு அழகு தேவதையா தயாராயிட்டா அன்னை கௌசல்யை சீத்தையை கட்டி அணைச்சு உச்சி முகர்ந்து அவகிட்ட சொல்றா குணங்கெட்ட பொண்ணுங்க கணவன் நல்ல நிலையில் இருக்கிறப்போ எல்லா சுகத்தையும் அனுபவிப்பாங்க ஆனால் அவனுக்கு ஒரு கெட்ட காலம் வந்துடுச்சுன்னா அவனை கை கழுவி விட்டுட்டு போயிடுவாங்க அவனோட குலப்பெருமையோ கல்வியோ அவனோட திறமைகளோ எதுவுமே அவங்களுக்கு அப்போ முக்கியமாக தோணாது ஆனால் நல்ல ஒழுக்கமுடைய பெண்களுக்கு கணவனே கண் கண்ட தெய்வமாகத்தான் தெரிவாங்க அவனுக்கு செல்வம் வந்தாலும் சரி ஏழ்மை வந்தாலும் சரி சீதா நீ அப்படிப்பட்டவதான்னு தெரியும் இருந்தாலும் சொல்கிறேன் நீ எந்த சமயத்திலையும் ராமன் கிட்ட வெறுப்பாக நடந்துக்கக்கூடாது அப்படின்னா சீத்தையும் கை கூப்பிக்கிட்டு கண்டிப்பா நான் நல்லபடியா தான் நடந்துப்பேம்மா நான் இதையெல்லாம் எங்க வீட்ல கேட்டு வளர்ந்தவை தான் ஒரு நாளும் என் கணவர் மனம் கோன்ற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா ராமர் அங்க இருந்த எல்லா பெண்மணிகளுக்கும் பணிவா வணக்கம் சொல்லிட்டு விடை வாங்கிக்கிறார் எப்பவும் மத்தளமும் மங்கள இசையும் முழங்கற அந்த அரண்மனையில எல்லா பெண்களும் சேர்ந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழற ஒலிதான் தான் கேட்டது கேட்டுது ராமர் லக்ஷ்மணர் சீத்தை மூணு பேரும் தந்தை தாய்மார்களை வலம் வந்து வணங்குறாங்க லக்ஷ்மணன் தன் தாய் கிட்ட வந்து வணங்கி விடை வாங்கிக்கும் போது சுமித்ரை சொல்றா லக்ஷ்மணா நீயும் ராமனோட காட்டுக்கு போறதுக்கு நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன் நீ உன் அண்ணனை ஜாக்கிரதையா பாத்துக்கணும் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி உனக்கு உன் அண்ணா ராமன் மட்டும்தான் கதின்னு நீ இருக்கணும் ஒரு தம்பி தன் அண்ணன் கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு நீ உலகத்துக்கே ஒரு முன் உதாரணமா இருக்கணும் இனிமே ராமனே உனக்கு உன் அப்பா தசரதர் சீத்தையே உனக்கு உன் அம்மாவான்னு நான் காடே அயோதி போய் வா மகனே போய் வா அப்படின்னு நிறைஞ்ச மனசோட சுமித்ரை ஆசிர்வாதம் பண்றா மூணு பேரும் சுமந்திரர் கொண்டு வந்த ரதத்துல ஏறிக்கிட்டாங்க சுமந்திர ரத ஓட்ட ஆரம்பிச்சாரு அவ்வளவுதான் அங்க கூடியிருந்த அயோத்தி மக்கள் எல்லாம் பெரும் கூட்டமா ரதத்தோட பின்னாலேயே ஓடி வர ஆரம்பிச்சாங்க சுமந்திரரே சுமந்திரரே மெதுவா ஓட்டுங்க நாங்க ராமனோட முகத்தை பார்க்கணும் அப்படின்னு கூவினாங்க ஆள் ஆளுக்கு தசரதரையும் கைகேயையும் திட்றாங்க அழுடா சீதை எப்பேற்பட்ட பத்தினி ராஜபோகத்தையெல்லாம் திறந்துட்டு தம் புருஷன் கூடவே காட்டுக்கு கிளம்பிட்டாளே இந்த லக்ஷ்மணனுக்கு தான் அண்ணன் மேல எத்தனை பாசம் அண்ணனுக்கும் அன்னிக்கும் துணையா காவலா கூடவே காட்டுக்கு போறானே அப்படின்னு எல்லாம் புகழ்ந்து பேசிக்கிட்டாங்க வழியில நின்றுட்டு இருந்த பெண்களெல்லாம் ஓனு பெரிய குரல் கொடுத்து அழுது புலம்புறாங்க ராமனுக்கு மக்கள் படுற வேதனையை தாங்க முடியல சுமந்திரரே ரதத்தை இன்னும் வேகமாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆனால் ஜனங்களோ ரதத்தை நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க திரும்பி பார்த்தா அங்கே துக்கம் தாங்காமல் தசரதரும் கௌசல்யையும் அழுது புலம்பிக்கிட்டே போகாத நிறுத்துன்னு கை காட்டுறாங்க சுமந்திரருக்கு யார் பேச்சை கேட்கறதுனே தெரியல குழம்புறாரு நீங்கள் வேகமாக ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருங்க என்னால் இந்த துக்கத்தையெல்லாம் காண சகிக்கலை தசரதர் நாளைக்கு உங்கள என் கட்டளைய மீறி நீ ஏன் நிறுத்தாம போனேன்னு கேட்டா மக்கள் எழுப்பின சத்தத்துல காதலை விழலன்னு சமாதானம் சொல்லிக்குங்க ம் இன்னும் வேகமா ஓட்டுங்க அப்படின்னு ராமர் சொல்றாரு நிறைய ஜனங்கள் ரதத்தை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடுறாங்க அப்புறம் என்ன ஆச்சுன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம் அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அயோத்தியில் நடந்த இந்த சோக காட்சிகளையெல்லாம் மனசுலேருந்து ஓரம் கட்டி வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாயிருங்க